வணக்கம், vetrivel muruga சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது ஈசனின் திருவிளையாடல். காசியில் குடிகொண்டிருக்கும் ஈசனுக்கு ஒரு நாள் ஒரு ஆசை வந்தது. ஒரு பிச்சைக்காரனாக காசி வீதியில் சென்றால் மக்கள் எப்படி வரவேற்பார்கள் என்று சோதிக்க ஆசை. ஈசன் ஒரு பிச்சைக்காரனாக வேஷம் தரித்து காசி மாநகர் வீதியில் வீடு வீடாக வந்து பிட்சை கேட்கிறார். ஆனால் ஒரு வீட்டில் கூட அவருக்கு அன்னம் கிடைக்கவில்லை. மாலை இருட்டும் நேரத்தில் காசி நகரத்தின் சாக்கடைகள் சங்கமிக்கும் இடத்தை அடைகிறார். அங்கே ஒரு தொழுநோயாளி உட்கார்ந்திருக்கிறான். அவன் தன்னிடம் உள்ள உணவை தன் எதிரே இருக்கும் 4 நாய்கள் மற்றும் தனக்கும் சேர்த்து 5 பங்காக பிரிக்கிறான். பின் ஒவ்வொரு நாய்க்கும் உணவை அளிக்கிறான். 4 நாய்களுக்கும் உணவை அளித்த பின் தன் பங்கை சாப்பிடப் போகும்போது பிச்சைக்கார முதியவர் ரூபத்தில் இருந்த ஈசன் அவனிடம் கையேந்துகிறார். அந்த தொழுநோயாளி முதியவருக்கு தன் பங்கு உணவை முழுவதுமாக கொடுக்கிறான். முதியவர், ஏனப்பா, உன் சாப்பாடு அனைத்தையும் எனக்கு கொடுத்து விட்டாயே, உனக்கு கொஞ்சம் எடுத்துக்கொள் என்கிறார். அதற்கு தொழுநோயாளி, ஐயா, நான் இன்றுதான் சாப்பிடவில்லை. ஆனால் தங்களை பார்த்தால் 3 நாள் சாப்பிடாதவர் போல் தெரிகிறது. ஆகையால் தாங்களே முழுவதையும் சாப்பிடுங்கள் என்கிறான். அவனுக்கு எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் எனக்கு முழு உணவையும் அளித்து விட்டானே என்று ஈசன் ஆச்சரியப்படுகிறார். நான் யார் தெரியுமா? ஈசன் அவனிடம் கேட்டார். அதற்கு தொழுநோயாளி, முதலில் சாப்பிடுங்கள் ஐயா, பிறகு உங்களை பற்றி சொல்லுங்கள் என்றான். அதற்கு ஈசன் பிடிவாதமாக, நான் யார் என்று முதலில் சொல்கிறேன், அதன் பின் சாப்பிடுகிறேன் என்றார். அதற்கு தொழுநோயாளி, நீங்கள் யார் என்று எனக்கு தெரியும் என்றான். ஈசன் ஆச்சரியப்பட்டார். நான் யார் என்று உனக்கு தெரியுமா? சரி, நீயே சொல், நான் யார் என்றார் ஈசன். தாங்கள் சாட்சாத் இந்த காசியில் குடிகொண்டிருக்கும் ஈசன் என்றான். ஈசன் ஆடி போய்விட்டார். யாருடைய கண்களுக்கும் தெரியாத தான் இவனுடைய கண்களுக்கு எப்படி தெரிந்தேன்? எப்படி என்னை கண்டுபிடித்தாய் என்று ஈசன் அவனிடம் கேட்டார். யாருமே என் உருவத்தை பார்த்து என் அருகில் வர தயங்குவார்கள். என் உடலை தீண்ட மாட்டார்கள். எனக்கு உணவளிப்பவர்கள் கூட தூர நின்றுதான் எனக்கு உணவளிப்பார்கள். அப்படி இருக்கையில் என் ஸ்பரிசம் தொட்டு என்னிடம் உள்ள உணவை நீங்கள் வாங்குகிறீர்கள் என்றால் கருணை வடிவமான ஈசனை தவிர வேறு யாராக இருக்க முடியும் என்றான். ஈசன் அவனை ஆறத் தழுவிக்கொண்டார். ஈசன் ஸ்பரிசம் கிடைத்த பின் அவன் பூரண உடல் நலம் பெற்றான். ஈசன் அவனுக்கு ஆசி வழங்கி மறைந்தார். அவனும் நல்ல உடல் ஆரோக்கியம் பெற்றதால் நன்கு உழைத்து செல்வம் ஈட்டி பசியோடு காசியில் இருப்பவர்களுக்கு அன்னம் வழங்கி பின் சிவலோக பதவி அடைந்தான். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.